தமிழ் கூறும் நல்லுலகுக்கு பட்டிமன்ற நடுவர், தன்னம்பிக்கை பேச்சாளர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். வாழ்க்கையை வாழணும்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் பத்தாது. அதே வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னா, தற்கொலை செஞ்சுக்கணும்னா ஒரு நிமிடம் இல்லை, ஒரு நொடியே போதும். தற்கொலைங்கிறது எவ்வளவு மோசமான முடிவுங்கிறத தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு முயல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. சின்ன முயல், பார்க்க அழகாக இருக்கும், துருதுருன்னு இருக்கும். அங்கேயும் இங்கேயுமா ஓடி ஆடி தனக்கு தேவையான இரையை தானே தேடிக்கும். ஒரு தடவை அப்படி இரை தேட போனப்ப ஒரு நரி அதை விரட்டி பிடிக்க பார்த்தது. இதுவும் பயங்கர வேகமாக ஓடி அதுக்கிட்டேந்து தப்பிக்க பார்த்தது. அப்பையும் நரி தொடர்ந்து விரட்டிக்கிட்டே வந்து இதை கடிக்க பார்த்தது. அதனுடைய வாயிலிருந்து தப்பிச்சு முயல் வேகமாக ஓடிடுச்சு. ஆனாலும் உடம்புல நிறைய இடங்கள்ல காயம் பட்டுட்டு அந்த காயத்தோட போய் இரை தேடி தன்னுடைய பசியை ஆற்றிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டுறது அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு தடவை நரிக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுட்டோம். இப்போ உடம்பு முழுக்க காயம். எப்படி இந்த காயம் ஆறி திரும்பவும் நாம் பழையபடி வருவோம்? இதோட போய் இரை தேடி நம்ம பசியை ஆற்றிக்கிட்டு எப்படி பழையபடி வருவோம்? உடம்பு எப்போ பழையபடி வலிமையாகும்? இதெல்லாம் நடக்கிற கதையா? எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. இந்த காட்டில் என்ன தவிர எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக இருக்குது. நான் மட்டும்தான் இப்படி கஷ்டப்படுறேன். இனிமேற்கொண்டு இப்படி கஷ்டப்படுற வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணி தற்கொலை பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிச்சு. சரி, எப்படி தற்கொலை பண்ணிக்கிறது அப்படின்னு யோசிச்சு மருந்தை சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கலான்னா அந்த முயலுக்கு மருந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. சரி, ஏதாவது ஒரு விலங்குகிட்ட போய் மாட்டிக்கிட்டு அது நம்மளை அடித்து சாப்பிட்ருச்சுன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஆனால் அது அடித்து சாப்பிட்றப்ப நம்மளால் தாங்க முடியாத வலி உண்டாகும். அந்த வலியை தாங்கவே முடியாது. அதுவும் வேணான்னு முடிவு பண்ணிச்சு. கடைசியாக ஒரு முடிவெடுத்தது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியில் போய், ஆழமான அந்த ஏரியில் போய் உழுந்து தற்கொலை பண்ணிக்கலாம், தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணி அந்த ஏரியை நோக்கி ஓட ஆரம்பிச்சுது. அந் கொஞ்சம் தூரத்தில் அந்த ஏரி இருந்தது. அந்த ஏரியை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தது. பக்கத்தில் ஏரிக்கும் வந்துட்டுது. அந்த ஏரிக்கு பக்கத்தில் போய் வேகமாக அந்த ஏரியில் குதிச்சிடலான்னு முடிவு பண்ணப்ப இது பக்கத்தில் போக போக ஏரி கரையிலேருந்து ஏதோ ஏரி உள்ள விழுவுற மாதிரி இருந்தது. அது என்னன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறதை நிறுத்திட்டு டக்குன்னு அந்த முயல் ஏரி கரையில் என்ன நடக்குதுன்னு பார்க்குது.
அந்த ஏரி கரையில் நிறைய தவளைகள் வசிச்சுக்கிட்டு இருந்தது. இந்த முயல் வேகமாக ஓடி வரதை பார்த்து அந்த சத்தத்தை கேட்டு ஏதோ ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த தவளையெல்லாம் ஏரி கரையிலேருந்து பயந்து போய் பொத்துன்னு ஏரிக்குள்ளே குதிச்சுது. அதை பார்த்த முயல் ஒரு நிமிஷம் யோசிச்சுது, என்ன பார்த்து பயப்படக்கூடிய உயிரினம் இந்த உலகத்தில் இருக்கா? அந்த தவளை என்ன பார்த்துட்டா திரும்பவும் ஏரிக்குள்ளே குதிக்குதுன்னு சொல்லிட்டு ஓடுறதை நிறுத்தின அந்த முயல் இன்னும் ரெண்டு மூணு தவளைகள் இருக்கிற இடத்த பார்க்குது. அந்த இடத்த நோக்கி வேகமாக ஓடுது. இந்த முயல் ஓடி வரதை பார்த்த அந்த தவளைகளும் திரும்பவும் ஏரிக்குள்ளே குதிச்சுது. அப்போ தான் முயல் ஒரு நிமிஷம் யோசிச்சுது, நான் தான் எல்லா விலங்குகளுக்கும் பயந்து பயந்து வாழுறேன் அப்படின்னு நினச்சா என்னை பார்த்தும் பயப்படக்கூடிய விலங்கு இருக்கா? சின்னஞ்சிறிய தவளை என்னை பார்த்து பயந்து தண்ணிக்குள்ளே குதிக்குதே, அப்போ எனக்கும் வலிமை இருக்கா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்க ஆரம்பிச்சுது. அப்போ தான் முயலினுடைய மனசில் ஒரு எண்ணம், எனக்கும் வலிமை இருக்குது, எனக்கும் வாழ்கிறதுக்கு தகுதி இருக்குது, என்னை விட ஒரு சிறிய உயிரினம் என்னை பார்த்து பயந்து ஏரிக்கரையிலேருந்து ஏரி உள்ளே குதிக்குது அப்படின்னா எனக்கும் வலிமை இருக்குது, என்கிட்டையும் வாழ்கிறதுக்கு வலிமை இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் சாகணும், நான் ஏன் தற்கொலை பண்ணணும்? அந்த சின்ன தவளைக்கு இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை எனக்கு இருந்ததுன்னா நானும் வாழ மாட்டேனா அப்படின்னு அந்த ஏரி கரையில் இருந்து அந்த முயல் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தது. அந்த ஒரு நிமிஷம் யோசித்தோட விளைவு, ஏரி உள்ள விழுந்து தன்னுடைய வாழ்க்கையே முடிச்சிக்க காத்திருந்த அந்த முயல் அதே ஏரிக்கரையில் ஒரு நிமிடம் யோசித்து அப்படியே திரும்ப காட்டை நோக்கி வர ஆரம்பிக்குது. இவ்வளவு பெரிய காட்டில் சின்ன உயிரினங்கள் இருக்குது, பெரிய உயிரினங்கள் இருக்குது, அதெல்லாம் வாழ்கிறப்ப நான் வாழ மாட்டேனா, எனக்கு ஒரு இடம் இருக்காதான்னு முடிவு பண்ணி அந்த நிமிஷமே தற்கொலை எண்ணத்தை கைவிட்டு வாழ்க்கையை நம்பிக்கையோட புதுசாக ஆரம்பிச்சுது. ஆக வாழ்க்கையை முடித்து கொள்ள தற்கொலை செய்வதற்கு ஒரு நொடி ஒரு நிமிடம் போதுமானது. ஆனால் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் தேவையானது. வாழ்க்கையை துணிச்சலோடு எதிர்கொள்வோம், தன்னம்பிக்கையோடு வாழ்வோம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி.